பலியா இருக்கிறபடியினாலே உன் நிமித்தமாக இனி மோசமாய் வாழப்போகிற மனிதர்களின் கூட்டமாகி இந்த உலகத்தை நான் அழிக்க மாட்டேன். ஆமென், அல்லேலூயா. அவன் பண்ண ஆராதனை உலகத்துக்கு நமக்கு ஆசீர்வாதம். ஆமென். புரியுதா இல்லையா உங்களுக்கு? ஆமென். பொல்லாதவங்களா இருக்கிறவங்களா ஆண்டவர் அழிக்கிறார்னா, அழிச்சிருந்தாருன்னா நம்மளா தேறி இருக்க மாட்டோமே. இனி நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அது நோவா ஏறெடுத்த ஆராதனையின் பலன். அப்ப நம்ம ஆராதனை ஒழுங்கா செஞ்சா நமக்கு அடுத்த வர தலைமுறைக்கு அது ஆசீர்வாதமா இருக்குமா இருக்காதா? அப்ப என்ன பண்ணணும்? எப்படி ஆராதிக்கணும்? உங்கள் இளைஞரோடும் உங்கள் முதியவரோடும் உங்கள் ஆ? சொல்ல மாட்டீங்களே, குமாரரோடும் குமாரத்திகளோடும் உங்கள் ஆடுகளோடும் உங்கள் மாடுகளோடும் ஆராதனை செய்ய வேண்டும். ஆமென். அதனாலதான் எட்டாவது அதிகாரத்துல சங்கீதக்காரன் அழகா சொல்லுகிறார். ஆமென், ஸ்தோத்திரம். எட்டாவது அதிகாரத்துல வாசிக்கிற போது, குழந்தைகர் பாலகர் வாயினால பலன் உண்டு பண்ணினீர். எதுக்காக? மேல் வசனம் சொல்லுது, பகைஞரையும் பழிகாரனையும் அடக்கி போட. ஆமென். நம்முடைய பகைஞன் யாரு? பிசாசு. பிசாசின் காரியங்களை அடக்கி போட வேண்டுமானால் குழந்தைகள் பாலகர் வாயிலிருந்து தான் துதி. ஆமென். நமக்கு விரோதமாய் செய்கிற பிசாசின் தந்திரங்கள் முறியடிக்கப்படுவதற்கு நம்முடைய குழந்தைகள் துதியை தான் கர்த்தர் அங்கீகரிக்கிறார். ஆமென். இல்லை சொல்லுங்க. அதனால குழந்தைகளை நல்லா ஆராதிக்கிறவர்களாக வளர்ப்பது நல்லது. அதனால வீட்டுல வரும்போதே தலையில கையை வச்சு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம், அந்த பிள்ளைகள் நல்லா ஆராதிக்கிறவங்களா மாறணும் ஆண்டவரே. ஆமென், ஸ்தோத்திரம். அப்படி இல்லைனாலும் மத்தவங்க ஆராதிக்கிறவங்களை டிஸ்டர்ப் பண்ணாதையாவது இருக்கணும். ஸ்தோத்திரம், ஆமேன்னு சொல்லுங்க, அல்லேலூயா அப்படின்னு வீட்டிலேயே ஜெபம் பண்ணிட்டு பிள்ளைகளை கூட்டின்னு வந்தீங்க அப்படின்னா அந்த பிள்ளைகள் வரும் நாட்கள்ல ஒரு நல்ல ஆராதனை வீரர்களாக மாறுவார்கள். ஆமென். அவர்கள் செய்கிற ஆராதனை தான் கர்த்தர் அங்கீகரிக்கிறார். ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. அதனால இனி வரும்போது இந்த தடவை வரவே மாட்டேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை எனக்கு. ஆமென். இப்படி வந்து ஆராதிக்காம நீங்க வராம இருந்தாலும் நல்லதுதான். ஸ்தோத்திரம். ஏன்னா ஒரு நன்மையும் உங்களுக்கு கிடைக்க போறது இல்லை. ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர். பலிகள் காணிக்கைகள் செலுத்தாம இல்ல, ஸ்தோத்திரம், ஆண்டவரை கனப்படுத்தும்படி காணிக்கை செலுத்தாம, தசம பாகம் செலுத்தாம, குழந்தைங்க இல்லாம, புருஷன் இல்லாம, ஸ்தோத்திரம், நீங்க வந்து ஆராதிக்கிற ஆராதனை கர்த்தர் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள சொல்லுங்களம்மா, ஏத்துக்க மாட்டாருங்க. வசனத்தை உங்களுக்கு தான் காட்டினல்ல. ஆமேன்னு சொல்லுங்க, அல்லேலூயா. சத்தமா சொல்லுங்க, அல்லேலூயா. அதனால ஆராதிக்கிறவர்கள் ஞானமாய் ஆராதிக்க. ஸ்தோத்திரம். அதனால தான் முன்னாடியே சொன்னேன், உபாகமம் இருபத்தி எட்டு ரெண்டு நல்லா மைண்ட்ல எழுதி வச்சிங்க. அவர் சத்தத்துக்கு செவி கொடுத்து நான் செய்வேன்னு சொன்னா.